ஒரு சில 60வது பிறந்த நாள் விழா எப்படி நடக்கும்னா, ஐயர்களை வச்சுட்டு சுக்லாம்பிரதம் சசிவரணம் சதுர்புஜம் சுத்கண பங்கஜவதனம் சிராமகம் சமர்ப்பயாமி, இந்த பூவெடுத்து எல்லாத்துக்கும் போடுங்கோ அப்படின்ட்டு ஒரு 3-4 மணி நேரம் உட்கார வச்சு வெறுமேலோட இங்கிட்டு ஒரு பெரிய அரை மூட்டை விறகை வச்சு அதை போட்டு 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 எரிச்சு தான் சமர்ப்பயாமி சமர்ப்பயாமின்னு. அவர் எதுக்குடா நம்மளுக்கு 60 வயசு வந்துருச்சுன்னு நொந்து நூடுல்ஸ் ஆகி பக்கத்தில் இருக்க வீட்டுக்காரம்மாவை கேட்குறாரு, ஏண்டி இப்படி இம்சப்படுத்துறாங்க அப்படின்ட்டு. 60 வருஷம் நான் பட்டப்பாடு பத்தான்னு இந்த கொடுமை வேற பெரிய கொடுமையான்னு.
அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் வணக்கங்களும் நல்லாசிகளும்.
அப்படி ஒரு ஐயர்லாம் கல்யாணம் பார்த்துருக்கேன். இன்னும் சில பேர் மாலை மரியாதை சால்வை, அந்த சால்வை பூரா கொண்டு வந்து அள்ளி அந்த சால்வையை அள்ளிக்கிட்டே போயிட்டே இருப்பேன்.
இலங்கை திருநாட்டிலே கொழும்பு பம்பலப்பிட்டி கதிரேசன் மண்டபத்திலே
இப்படித்தான் வந்து கோயிலில் ஒருத்தன் பொங்கல் வாங்கி தின்னுபிட்டு தொடக்கிறதுக்கு துணி எடுத்துட்டு வரலன்னு செவுத்துல இப்படியே விரல உரசிருக்கான்.
28/9/2025 அன்று நடைபெற இருக்கின்ற பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி அவருடைய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது.
உரசிட்டு நல்லா தொடச்சிருக்க மாதிரி இப்படி மோந்து பார்த்துருக்கான். திரும்ப தொடச்சிருக்கேன், திரும்ப மோந்து பார்த்துருக்கேன். தூரத்தில் ஒரு 15 பேர் இப்படியே நின்று அங்கே ஏதோ ஒரு சாமி இருக்குடா, அதை கும்பிட்டுக்கிட்டு இருக்கான், நம்ம விட்டுட்டோமே அப்படின்ட்டு எல்லாம் வரிசையில் நின்று அந்த இடத்த தொட்டு தொட்டு கும்பிட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு 1000 பேருக்கு கூட்டி கொடுத்துருக்கான்.
அவர் ஒரு சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆரம்ப காலத்தில் நானும் அவருடைய பட்டிமன்றங்களை ரசித்திருக்கிறேன். காலப்போக்கில் அவருடைய பேச்சுகள் பிற மதங்களை சாடுகின்ற வகையிலும் மத நம்பிக்கைகளை மத வழிபாடுகளை இழிவுபடுத்துகின்ற வகையிலும், பொதுவாக இந்து மதத்தை, இந்து மதத்தினுடைய கலாச்சார நிகழ்வுகளை இழிவுபடுத்துகிற வகையிலே, இந்து மக்களுடைய மனதை வேதனை அடைகின்ற வகையிலே அவருடைய பேச்சுகள் சென்று கொண்டிருக்கிறது.
ஒரு வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் நடத்திட்டு இருக்கான். ஒருத்தன் கையை தொடச்ச இடத்த சாமியா கும்பிட்டுக்கிட்டு இருக்கானே, இந்த சாமி தான் ஜாதியை படைத்தது என்று நம்ப வைப்பது சங்கத்துவம்.
பணத்துக்காக இவ்வாறான பட்டிமன்றங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
அதே மாதிரி இந்த ஜாதியை உருவாக்கியது கடவுள் தான் என்று நம்ப வைத்துக் கொண்டிருப்பது சங்கத்துவம்.
இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது.
ஆனால் அந்த ஜாதியை உருவாக்கிய அந்த கடவுளுக்கு கூட சமத்துவத்தை கற்றுக் கொடுப்பதுதான் நம்முடைய திராவிட சிந்தனை, நமது பகுத்தறிவு சிந்தனை.
அவ்வாறான நமது சமயத்தையும் கலாச்சார வழிபாடுகளையும் சமய விழுமியங்களையும் கேலியாக கிண்டல் செய்து இந்த பட்டிமன்றங்களிலும் ஏனைய மேடை பேச்சுகளிலும் இவ்வாறான இந்து மக்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையிலே இழிவாக நடந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய நிகழ்வு நடைபெறுவதற்கு அனைத்து சைவ மக்களும் இந்து மக்களும் அனைத்து அமைப்புகளும் தங்களுடைய எதிர்ப்புகளை, கண்டனங்களை, கண்டன ஆர்ப்பாட்டங்களை தெரிவிக்க வேண்டும்.
நடிகவேல் எம்.ஆர். ராதா ரத்த கண்ணீர் படத்துல பார்த்துருப்பீங்க. அந்த கடைசி காட்சியில துண்டை போட்டு அப்படியே வருவார். திருவாரூர் தங்கராஜோட வசனம். என்ன பாட்டு பாடிட்டு வருவார் தெரியுமா? மன்னவனானாலும் மாடோட்டும் பின்னவனானால் மடிவாரே முடிவில்லை புள்ள.
அந்த வகையிலே சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் சார்பிலும் நாம் அதனை வன்மையாக கண்டிக்கிறோம்.
அந்த நேரத்தில் எஸ்எஸ்ஆர் வருவார். யார் நீ? ரொம்ப பசியா இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
இவ்வாறானவருடைய நிகழ்வுகள் இங்கு நடைபெறக்கூடாது.
கறி சோறு இருந்தா கொஞ்சம் போடுங்க அப்படின்னாரு.
அதன் மூலமாக பணங்கள் சேர்த்து பாடசாலை நிதிகளுக்கு அதனை பயன்படுத்துவதற்கு இவ்வாறான சமயத்தை, கலாச்சார விழுமியங்களை, பண்பாட்டு விழுமியங்களை இழிவுபடுத்துகின்றவருடைய பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம்.
நாங்கள்லாம் கறியெல்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்கள் ஜீவனாம்ச கட்சியை சேர்ந்தவங்க. ஜீவனாம்ச கட்சி, ஜீவகாருண்ய கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு எம்ஆர் ராதா. நாட்டில் எதை வச்சுதான் கட்சி வைக்கணும்னு
என்பதனை மனவேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற அனைவரும் வெற்றி பெற எல்லாம் வல்ல காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனை பிரார்த்தித்து அனைவருக்கும் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறேன். வணக்கம்.
நாயே வெளியேறு, நாயே வெளியேறு, வெளியேறு, வந்த வழியா வெளியேறு, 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 வந்த வழியா வெளியேறு, திருப்பதி வேணுமா, வந்த வழியா வெளியேறு, வந்த வழியா வெளியேறு,
අපි කරදරයක් කරගන්නත් එපා, අපිට කරදර කරන්නත් එපා. හරි. හරි වැඩේ ඕගොල්ලන්ට මම කිව්වා ඕගොල්ලන් කරන්න ඕන වැඩේට අපි අවස්ථාව දෙනවා, ඕගොල්ලෝ කරලා කරගන්න. ප්‍රශ්නයක් නෑ. හරි.
இந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாழ்வோம். நாம் எல்லாம் நமக்கு தேவை, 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 நாம் எல்லாம் நமக்கு தேவை. ஆபாச பேச்சாளனை, ஆபாச பேச்சாளனை கூலிக்கு மாரடிப்பான், கூலிக்கு மாரடிப்பான். எங்களுடைய வாழ்வியலை, எங்களுடைய கலாச்சாரத்தை நாமெல்லாம் நமக்கு தேவை, நாமெல்லாம்.
මේ අයිනේ අල්ලගන්න. මෙතන බැනර් එක අල්ලන්න. அவமானம், அவமானம். இந்துக்களுக்கு எதிராக பேசுனவன்ட்ட பேச்ச கேட்க போறீங்க. அவமானம், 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 அவமானம். இந்துக்களுக்கு எதிரான பேச்சாளர் பேச்ச கேட்க போறீங்க. அவமானம், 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 அவமானம். இருக்கு. இல்ல. என்ன இலங்கை வாழ் மக்கள், இலங்கை வாழ் இலங்கை வாழ் மக்கள் என்ன அப்படி பிச்சைக்காரனாவா இருக்கிறோம்? இந்த லியோனிட பேச்ச கேட்டு அது ஊடாக அதை பார்க்க போறவன் காசை எடுத்து தெல்லிப்பள்ளையில மகாஜன கல்லூரிய வழி நடத்துறதுக்கு அவ்வளவு கேவலமாவா தெல்லிப்பள்ளையில வாழ்றவன் வாழ்றான். யாழ்ப்பாணம் வடமாகாணம் உலகத்திலேயே பணக்காரன் அதிகமா, உலக வாழும் தமிழர்கள் அதிகமான பணக்காரன் வாழ்றது தெல்லிப்பள்ளையில. அந்த தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில படிச்ச பழைய மாணவர்கள் தான் உலகம் முழுக்க தமிழர்கள் பணக்கார தமிழர்களா இருக்கிறாங்க. அந்த தமிழர்களை அந்த தமிழர்கள்ட்ட கேவலப்படுத்துற மாதிரி தான் இந்த நிகழ்வு இன்று நடக்கிறது. இந்த நிகழ்வை பாக்குறதுக்கு நந்திகொடி தனபால ஐயா போறாரு. அது மட்டும் இல்ல, இந்த கேவலம் கட்ட இந்த லியோனிய இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்த 5 ஸ்டார் கிரியேஷன் மேல எங்களுக்கு கோபம் கிடையாது. ஆனா அந்த 5 ஸ்டார் கிரியேஷன் போன்ற அமைப்புகள், அந்த அமைப்புக்கு கொடுக்கிற அனுசரணை கொடுக்கிற, அட்வர்டைஸ் கொடுக்கிற அனைவருமே சிந்திக்க வேண்டிய காலம். அவங்க எல்லாருமே யோசிக்கணும். இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக குரல் எழுப்புற, இந்து ஆலயங்களை விமர்சிக்கிற, இந்து ஆலயங்கள்ல இருக்கிற விக்கிரங்களை விமர்சிக்கின்ற கேவலம் கட்ட லியோனி போன்ற பேச்சாளர்களை இலங்கைக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கு கொடுக்கிற மரியாதை, மதிப்பு, அதுக்கு கொடுக்கிற அனுசரணைகளை பத்தி சிந்திக்கணும். இதுதான் கடைசியா இருக்கணும். இதுக்கு பிறகு யாரும் வரக்கூடாது. நாங்க இதை முழுமையா எதிர்க்கிறோம். இப்படி எந்த ஒரு மதத்தையோ எந்த ஒரு மொழியையோ கேவலப்படுத்துறவன இந்த இலங்கை மண்ணை முதிக்க விடக்கூடாது. இதுதான் எங்கட வேண்டுகோள். இந்த போராட்டம் நாங்க இது தொடர்ச்சியாக விடமாட்டோம். லியோனி ஐயாவை உள்ள கொண்டு போய் உட்கார வச்சு கொண்டாங்களா பரவாயில்ல, நீங்க ப்ரோக்ராம் எப்படி செய்றீங்கன்னு நாங்க பாப்போம். நாங்க சவாலா நிப்போம் உங்களுக்கு.
உங்களோட பேரும் பதவியும்?
என் பேர் ராஜு பாஸ்கரன். எனக்கு ஒரு பதவி இல்லை. நான் இந்து ஆர்வலர், இந்து பக்தன். இந்துக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குமா இருந்தா அது எந்த இடத்துலயும் நான் போய் நிப்பேன், முன்னுக்கு நிப்பேன்.
ஃபுல் நேம் சொல்லிடுவோம். ஃபுல் நேம் உங்களோட.
என் பேர் ராஜு பாஸ்கரன். நான் கொழும்புல பிறந்து கொழும்புல வளர்ந்து கொழும்புலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவன். நான் ரத்மலான இந்து கல்லூரி பழைய மாணவன்.
ஓம் சாந்தி.